அடியே இவளே, அங்கே மாட்டைக்கான மாட்டைக்கான நானும் அங்கே வந்து அங்கே இங்கேயும் அலைக்கொட்டிட்டு தேடிட்டு இருக்கிறேன். நீ என்ன பிடுங்கிட்டு இருக்கிற நீ? இல்லை கேட்குறேன் நான். ஆ அங்கே காணாம் காணோம் அங்கே தொலாவிட்டு இருக்கிறேன் நான். நீ பாட்டுக்கு இங்கே வந்து ஜம்முன்னு ரோட்டு ஓரத்தில் இந்த ஆட்டு கூட மேய்ஞ்சிட்டு இருக்கிற. கொஞ்சம் கூட அறிவு அறி அறிவு இருக்கிற உனக்கு. ஆ நடு போலாம் இரு, அண்ணாங்களா ஊற்றுக்கிறேன். எப்போ பண்ணாத தப்பு இன்னைக்கு என்ன உனக்கு புதுசாக உனக்கு? ம் சாமி, நான் கிணத்துக்குள்ளே எட்டி பார்க்குறேன், வாய்க்காலுக்குள்ளே எட்டி பார்க்குறேன், எங்காச்சும் எங்காச்சும் தவுந்து விழுந்துருச்சான்னு. இங்கே வந்து பார்த்தா வெள்ளாட்டு கூட மேய்ஞ்சிட்டு இருக்கிற. ஆ நீ எத்த சோடு, ஆடு எத்த சோடு, ஜோடி வேறு ஜோடி, இப்படி ஜோடி சேர்ந்துட்டு போகிறவ தான் நீ. அங்கே அவளுகெல்லாம் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் ரெடியாக நின்றுட்டுருக்குறாங்க. நானும் பெரிய பிள்ளை காணுமேன்னு இங்கே வர்றேன். ம் அவன் நடையுமும் உடையுமே இங்கே வேறு எப்படி நீர் கட்டி கிடக்குது. இங்கே வேறு நீர் கட்டிருக்கு, நைட்டு ஐஸ் கட்டி வைக்குவாங்க பூரா. நட எருக்க எருக்கஞ்செடிகள் நட, வீட்டுக்கு போகலாம் நட. சாமி, இன்னைக்கு எங்கள் ஊரெல்லாம் சடோனுங்க இன்னைக்கு, அதனால லைனுக்கு போக முடியல. சிறுசாக ஒரு சிறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்படி இந்த ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு போனதுக்கப்புறமா இட்லி மாவு ஆட்டி விற்றுட்ருக்குறேங்க. ஆட்டி விற்கல, கொஞ்சம் ஆட்டியும் விற்கிறேன், சம்பளத்துக்கும் கொடுத்துருவாங்க. எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் போட்டிருக்காங்க மந்திரகிரி மாவு மீன். அவங்க கிட்டேருந்து பாதி மாவு கொடுத்துருவாங்க. அப்புறம் எனக்கு சம்பளம் கட்டுறதில்ல அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நானும் கொஞ்சம் ஆட்டி பண்ணுவேன். ப்ராப்பராக எல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் இருந்தால் சரி பெருசாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் போகட்டு, இல்லை ஒரு ஆறு மாதம் போகட்டு, அப்புறம் சொந்தமாகவே பண்ணலாம் அப்படின்னு. இங்கே உனி போகிறக்கு ஏதோ இருந்த ஐடியா சொல்லுங்கள். ஓ சாமி, மருந்து தொடச்சி தொடச்சி விட வேண்டியதாக இருக்குது, அப்பவும் ஏறிக்குது. நட நட, அவங்கெல்லாம் போயிடுவாங்க, அப்புறம் அவங்கள தொலாவிட்டு போவேன் நான். நட. ஹே, இது எங்கள் குட்டி தம்பி என்ன தெரியுமே வேறு வச்சுக்கிறேன் தெரியுங்களா? இந்த மாட்டுக்கு வாங்கிட்டு வந்த அன்னைக்கே எருமை மாடுன்னு வச்சு. என்ன சாமி இங்கே இதுன்னு இருக்குதா? இது பார்த்தா தான் தெரியும். ஆமாம் சாமியோ இருக்குதுடியே, பிடுங்கிட்டேன். இது தூக்கி தூக்கி கொடுக்கும் தெரியுங்களா, உனி பிடுங்குமா அப்படின்னு. வாய் ஒன்று தாங்க இல்லை, வாய் மட்டும் தான் பேசுறது. இங்கே பல்ல கட்டுற வருங்க, இங்கே பல்ல கட்டுவாங்களா? சரி சிரி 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 சிரி. இங்கே வீடியோ பார்த்து சிரி சிரி தங்கா. கண்ணுக்கு என்ன பட்டுருச்சு, கண்ணில் தண்ணி இறங்கி இருக்குது. சரி நட, சர்க்கரை போட்டு வரேன். சரி நட நட நட, போல போல. உன்னை கொஞ்சம்னா கொஞ்சிட்டே இருக்கணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாடு. ரொம்ப ஹைட்டாக வெயிட்டாக இருக்குங்க, அதனால ரொம்ப பிடிக்கும். பால் நல்லா வந்தானே நல்லா கறந்துச்சு. இப்படி தொட்டா போதுங்க, உனிப்பிடுங்களா நினச்சிக்குவா. ஹே நடா, கொஞ்சம் கொஞ்சம்னா போதும், தலை மேலே ஏறி நின்றுக்குவீங்க. உன்னை அவங்கெல்லாம் இறக்குற ஆளுங்களா, அவளுக்கு போயிட்டாளுங்களா, எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்கெல்லாம் ரெடியாக நின்னாங்க உன்னை விட்டு போட்டு போகிறக்கு. நட போகலாம். இதோட முடிச்சுக்கலாம். பாய்.